வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஹர்சன நாணயக்காரவின் கலாநிதி பட்டம் நாடாளுமன்ற அதிகாரிகளுடன் சிஐடி வாக்குமூலம். உள்ளூராட்சி தேர்தலில் மீட்டெழுவோம் நாமல் நம்பிக்கை. வடமாகாணத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் பெறுமதியான பொருட்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய திட்டம். ரஷ்யா வழங்கிய உரம் தரமானது, விவசாய அமைச்சு தெரிவிப்பு. சிறைச்சாலை பேருந்திலிருந்து சந்தேக நபர் தப்பியோட்டம், சம்மாந்துறை நீதிமன்ற வளாகத்தில் சம்பவம். கல்கிசை பகுதியில் ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. நாட்டில் குறைவடையும் முட்டையின் விலை, மக்களுக்கு மகிழ்ச்சி அறிவிப்பு. அனலதீவு ஐயனார் கோவில் திருப்பணி வேலைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும், ஆளுநரிடம் மகஜர் கையளிப்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்பாக கலாநிதி என்ற பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சில நாடாளுமன்ற அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர்.
இதன்படி ஏழு அதிகாரிகளிடம் இவ்வாறு வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் எட்டு பேர் கொண்ட அதிகாரிகள் குழு ஒன்று நாடாளுமன்ற வளாகத்திற்கு சென்று இவ்வாறு வாக்குமூலத்தை பெற்றுள்ளது. நாடாளுமன்ற இணையதளத்தில் தமது பெயருக்கு முன்பாக கலாநிதி என்ற பட்டத்தை குறிப்பிட்டு தமக்கு அவதூறு ஏற்படுத்தியதாக சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இதன் அடிப்படையில் இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
பொது தேர்தலை விடவும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சியின் வாக்கு வங்கி அதிகரிக்கும் என அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சியின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது கட்சியின் புதிய தேசிய ஏற்பாட்டாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக நியமிக்கப்பட்டுள்ளார். கிராமிய மட்டத்திலான அரசியல் பணிகளை முன்னெடுப்பதற்குரிய பொறுப்பு முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட நாமல் ராஜபக்ஷ மொட்டு கட்சியை பலப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன என அவர் கூறினார். ஜனாதிபதி தேர்தல் எமக்கு பெரும் சவாலாக இருந்தது. ஆனால் பொது தேர்தலில் மீட்டெழ முடிந்தது. அதைவிடவும் சிறந்த பெறுபேறு உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிடைக்கப்பெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வடமாகாணத்திலிருந்து சுமார் மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான பனைசார் உற்பத்தி பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான திட்டங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளதாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களில் பனை அபிவிருத்தி சபை எதிர்பார்த்த இலக்குகளை அடைய முடியாத சூழ்நிலையில் அதனை நான் பொறுப்படுத்த நிலையில் பல்வேறுபட்ட அபிவிருத்திகளை முன்னெடுத்து வருகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடக்கிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் வருமானத்தை எதிர்பார்த்து பனைசார் உற்பத்தி பொருட்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் சுமார் மூவாயிரம் மில்லியன் ரூபாய்க்கான கோரிக்கை கடிதங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் எமது பனை இயற்கை பாடத்திற்கான சிறந்த சந்தை வாய்ப்புகள் கிடைக்கும் நிலையில் ஏற்றுமதி மூலம் அதிக லாபத்தை ஈட்ட முடியும். பனை வளம் சார் உற்பத்திகளுடன் தொன்னூற்றி ஐந்தாயிரம் பேர் ஈடுபட்ட நிலையில் அவர்களின் தேவைப்பாடுகள் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யாத காரணத்தினால் குறித்த உற்பத்தி துறை தற்போது ஐந்தாயிரம் பேர் வரை சுருக்கப்பட்டுள்ளது. ஆகவே எதிர்வரும் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பனைசார் உற்பத்தி பொருட்கள் மூலம் இலங்கை மொத்த தேசிய வருமானத்துக்கு பங்களிப்பு செய்யும் வகையில் எமது திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ரஷ்யாவில் உற்பத்தி செய்யப்பட்டு இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் உரம் தரமானது என விவசாய அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது.
இந்த உரத்தின் நிறம் தொடர்பில் விவசாயிகள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்த உரத்தின் தரம் தொடர்பில் ஆராய்ந்த விவசாய அமைச்சின் மண் தொடர்பான விசேட நிபுணர் ரேணுகா சில்வா அந்த உரம் தரமானது என உறுதிப்படுத்தியுள்ளார்.
மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்திற்கு சிறைச்சாலை பேருந்தில் அழைத்து வரப்பட்ட கைதி ஒருவர் தப்பியோடியுள்ளார்.
குறித்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இருபத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரே மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்திற்கு வழக்கு ஒன்றுக்காக சிறைச்சாலை பேருந்தில் அழைத்து வரும்போது இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார். தப்பிச் சென்ற சந்தேக நபர் சம்மாந்துறை உடங்கா இரண்டு பகுதியை சேர்ந்த டிஷாட் முகம்மட் சாதிக் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரண்டாம் மாதம் ஏழாம் தேதி குறித்த சந்தேக நபர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை சம்மாந்துறை போலீஸ் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹட்டன் நகரிலிருந்து கண்டி நோக்கி சென்ற தனியார் பேருந்து மெல்லியப்பூ சந்திக்கு அருகில் பள்ளத்தில் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இன்று காலை பத்து மணியளவில் ஹட்டன் தனியார் பேருந்து நிலையத்திலிருந்து கண்டி நோக்கி சென்றபோது மல்லியப்பூ சந்திக்கு அருகில் வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனால் பேருந்தில் பயணம் செய்த அனைவரும் கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் போக்குவரத்து போலீசார் தெரிவித்தனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் மூவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்து தொடர்பில் போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
புத்தளம் பிரதேசத்திலுள்ள அனைத்து பாடசாலை மேலதிக வகுப்புகள், தனியார் பிரத்யேக வகுப்புகள் அனைத்தும் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் ஜனவரி மாதம் முதலாம் திகதி வரை முழுமையான விடுமுறை வழங்குமாறு அகில இலங்கை ஜம் இயத்துல் உலமாவின் புத்தளம் நகர கிளை மற்றும் புத்தளம் பெரிய பள்ளிவாசல் என்பன கோரிக்கை விடுத்துள்ளன.
இது தொடர்பில் அகில இலங்கை யம் இயத்துல் உலமாவின் புத்தளம் நகர கிளை மற்றும் புத்தளம் பெரிய பள்ளிவாசல் என்பன கூட்டாக விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: பாடசாலை மற்றும் தனியார் வகுப்புகள் மூலம் தமது கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு தற்போது வருட இறுதியில் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இப்பிரதேசத்தின் பெருந்தொகையான மாணவர்கள் விடுமுறை காலத்திலும் பாடசாலை மேலதிக வகுப்புகளுக்கும் தனியார் பிரத்யேக வகுப்புகளில் இடைவிடாது கலந்து கொள்வதனால் மாணவர்கள் மத்தியில் மன அழுத்த நிலைகள் அதிகரித்து உள ஆரோக்கியம் பாதிக்கப்படும் சந்தர்ப்பம் இனம் காணப்பட்டுள்ளது. எனவே எமது பிரதேசத்தின் உடல் உள ஆரோக்கியமான சந்ததியினரின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கடந்த வருடம் போன்று இம்முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி வரை புத்தளம் பிரதேசத்தில் உள்ள அனைத்து பாடசாலை மேலதிக வகுப்புகள், தனியார் பிரத்யேக வகுப்புகள் மற்றும் வீடுகளில் நடைபெறும் சிறிய அளவிலான வகுப்புகளுக்கு முழுமையான விடுமுறை வழங்குமாறு தயவுடன் வேண்டுகிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் சில பகுதிகளில் முட்டை விலை வேகமாக குறைந்து வருவதாக முட்டை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஜாயிலு, கந்தானி, ராகம உள்ளிட்ட பிரதேசங்களில் முட்டையின் விலை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி முன்னர் நாற்பது ரூபாய் தொடக்கம் நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது இருபத்தி ஐந்து ரூபாய் தொடக்கம் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுடைய ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் கல்கிசை பகுதியில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருபவர் எனவும் காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க குறிப்பிட்டுள்ளார். கல்கிசை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய குறித்த நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் பணமும் இதன்போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை அறுபத்தி ஒன்பது தசம் நான்கு ஆறு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை எழுபத்தி இரண்டு தசம் ஒன்பது நான்கு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் ஏழு நான்கு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. யாழ்ப்பாணம் அனலைதீவு ஐயனார் கோவிலில் தடைப்பட்டுள்ள திருப்பணி வேலைகளை மீள ஆரம்பிக்க வேண்டும் என கோரி வடமாகாண ஆளுநரிடம் மகஜர் ஒன்று நேற்றைய தினம் கையளிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அனலைதீவு ஐயனார் கோவில் புனரமைப்பு பணிகள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நிர்வாகத்தில் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக நீண்ட நாட்களாக புனரமைப்பு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. புலம்பெயர்ந்துள்ள அனலைதீவு வாழ் உறவுகளின் நிதி பங்களிப்பில் அனலைதீவு ஐயனார் கோவில் இடிக்கப்பட்டு ஆலயத்தின் புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. கோவிலில் திருப்பணி சபை அமைக்கப்பட்டு புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள தீர்மானம் எடுக்கப்பட்ட போதும் புனரமைப்பு பணிகளை தடுக்கும் நோக்கில் ஆலய தலைவரும் செயலாளரும் தன்னிச்சையான முடிவுகளை எடுப்பதுடன் போலீஸ் நிலையம் சென்று சட்டத்தரணிகள் மூலமும் அதை தடுப்பதாக மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அத்துடன் இவ்வாலயத்தின் சீரற்ற மின் இணைப்பு காரணமாக மின்சாரம் தாக்கி ஆலய ஒலி ஒளி அமைப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த முப்பத்தி ஆறு வயதான இளைஞர் ஒருவர் அண்மையில் உயிரிழந்திருந்தார். குறித்த விடயங்களை அடிப்படையாக கொண்டு ஊர் மக்கள் இளைஞர்கள் இணைந்து வடமாகாண ஆளுநரிடம் நேற்றைய தினம் மகஜர் ஒன்றையும் கையளித்துள்ளனர். இது தொடர்பாக பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கையில், எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல் இரண்டு வருடங்களுக்கு மேலாக தன்னிச்சையாக அந்த நிர்வாகத்தில் தலைவர், செயலாளர் உட்பட ஒரு சிலர் செயற்பட்டுக் கொண்டிருப்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த ஆலயம் வெளிப்படைத்தன்மையுடன் கட்டி முடிக்கப்பட வேண்டும். இதனை பூரணமாக கட்டி முடிப்பதற்கு தலைவர், செயலாளரின் தன்னிச்சையான செயற்பாடுகள் தடையாக உள்ளன. எமது கோவிலை சீரழித்து நாங்கள் கும்பிடுகின்ற தெய்வத்தை ஒரு இருட்டு அறைக்குள் வைத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் பல தடவைகள் கிராம சபையாளரூடாக தொடர்பு கொண்ட போதும் அது பலனளிக்கவில்லை. ஆளுநர் இதற்கு சரியான தீர்வு வழங்குவார் என்ற நம்பிக்கையுடன் இந்த மகஜரை கையளித்துள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி வீதியில் முதலை ஒன்று காயங்களுடன் இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த முதலை வீதிக்கு வந்த வேளை வீதியால் சென்ற வாகனம் ஒன்று அதனை மோதி சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இது குறித்து வனஜீவராசி திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.